வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தேசிய மின்னணு சந்தை திட்டத்தின் மூலம் செம்பனார்கோவிலில் இன்று நடந்த நெல் ஏலம் பற்றிய தகவல். இந்த தகவலை அனைவருக்கும் பகிரவும். மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள செம்பனார்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு திங்கட்கிழமை நடந்த ஏலத்தில் பதினோராயிரம் கிலோ நெல் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இ-நாம் மூலம் கொள்முதல் செய்யப்பட்டது. நெல் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் இருபத்தி ஒரு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி நான்கு ரூபாய் தொண்ணூத்தைந்து காசுகள் வரை இ-நாம் ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மேலும் இதுபோல் விவசாய விளைபொருட்களான எள், நிலக்கடலை, சோளம், கம்பு, ராகி, மக்காச்சோளம், தேங்காய், பருத்தி, சோயா, முந்தரி, மிளகாய், உளுந்து போன்ற விளைபொருட்களை நாகை விற்பனை குழுவிற்கு உட்பட்ட செம்பனார்கோவில், குத்தாலம், மயிலாடுதுறை, சீர்காழி, வேதாரண்யம், திருப்பூண்டி, கீழ்வேளூர், நாகப்பட்டினம் ஆகிய விற்பனை கூடங்களுக்கு எடுத்து வந்து நல்ல விலைக்கு விற்பனை செய்து பயன்பெறலாம் என விற்பனை குழு அதிகாரிகள் விவசாயிகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளனர். இது போன்ற விவசாய தகவல்களை உடனுக்குடன் பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.